கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்க தக. எஸ்ஆர்ஜிடிஎஸ் பள்ளியில் படிக்கிற திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் மனனமாக பண்ணியிருக்கிற சாதனா ஸ்ரீ மாணவி அவருடைய பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கியதற்காக ஆயிரம் ரூபாய் பரிசை அன்பளிப்பாகவும், அதை இந்த பள்ளியினுடைய முதல்வர் மேகலா அம்மாவும் அவருக்கு அந்த பாடத்தினுடைய ஆசிரியர் சங்கீதா அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் முன்னிலையிலும் அதனுடைய இன்சார்ஜாக இருக்கக்கூடிய கிரிஜா மேடம் அவர்கள் முன்னிலையும் இந்த ஆயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படுகிறது.
இன்சார்ஜ் கிரிஜா.
இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் இணைய வழியில் படித்தவர்கள், ஒரு வருடத்துக்கு முன்னால் இருந்து படிச்சிருக்க அந்த குழந்தை எங்கே கேட்டாலும் அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சரளமாக சொல்லக்கூடிய குழந்தைக்கு ஏற்கனவே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. அதுக்கு பிற்பாடு திருக்குறள் முற்றோதல் இயக்கம் என்ன செய்கிறது என்று சொன்னால், அந்த குழந்தை எந்த பள்ளியில் படித்தாலும் சரி, அவருடைய வகுப்பில் இருக்கிற பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றால் ஆயிரம் ரூபாய் பரிசு வாங்குவ பரிசு கொடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ள நிலையில் இன்று இந்த மாணவிக்கு ஆயிரம் ரூபாய் பரிசாக கொடுக்கிறார்கள், கொடுத்திருக்கிறோம். அந்த மாணவியை பெற்றெடுத்த அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர் செஞ்சி மான்விழி அம்மா அவர்களுக்கும் அவங்க அப்பா ரஞ்சித் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இவங்க ஏன் இந்த மாதிரி நான் செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்பு படிக்கும்போது இந்த பிள்ளை நான்கு பாடத்தில் நூற்றுக்கு நூறு சதவீத மதிப்பெண்ணும், நாலு தான், அஞ்சு பாடத்தை நாங்கள் பார்த்துருக்குறோம். அர்ச்சனான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வேலம்மாள் பள்ளியில் ஐநூறுக்கு ஐநூறு மதிப்பெண் பெற்ற பொண்ணு. நான் கூட அந்த பள்ளியில் படிக்கும்போது போய் அந்த பேசுறதுக்காக போனோம். அங்கே பார்க்கும்போது ஸ்டேட் தேர்டு வாங்கினேன் லாவண்யாவை பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த பள்ளியிலையும் படித்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணுன்றதுக்காகவே அங்கே போய் கடுமையாக வச்சு அந்த பள்ளியினுடைய மாவட்ட மாவட்டத்தில் முதலிடம், பள்ளியில் முதலிடம், அதே மாதிரி ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கினேன். அந்த மாதிரி படித்து இந்த குழந்தையும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மாணவியாக வந்து இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை அளித்த முதல்வர் அம்மாவுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல மாணவர்களை இந்த பள்ளியில் திருக்குறள் படிப்பதற்காக தயார் நிலையில் இருக்கிறார்கள். அவர்களையும் எங்கள் குடும்பம் ஊக்குவிக்கும் என்பதை சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.